Yathirai dot com யாத்திரைகர்களுக்கு அன்பு வணக்கங்கள். வைஷ்ணவி தேவி யாத்திரை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கான விமான பயண திட்டம் மொத்தம் நான்கு நாட்களை கொண்டது. நாள் ஒன்று அதிகாலை ஒரு மணியளவில் சென்னையிலிருந்து விமானம் மூலம் புறப்பட்டு டெல்லி வழியாக ஜம்மு நகரினை சென்றடைகிறோம். ஜம்மு நகரிலிருந்து இனோவா கார் மூலம் புறப்பட்டு ஜம்மு நகரில் தாவி நதிக்கரையில் அமைந்துள்ள மூணாயிரம் ஆண்டுகள் பழமையான ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்றான மகா காளி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து கார் மூலம் புறப்பட்டு வைஷ்ணவி தேவியை தரிசிக்கும் முன் தரிசிக்க வேண்டிய பஞ்ச பாண்டவர்களால் கட்டப்பட்ட முக்கிய ஆலயமாகிய கோல் கண்டோலி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு கட்ரா நகரினை வந்தடைந்து கட்ரா நகரில் உள்ள பெஸ்ட் வெஸ்டர்ன் ஹோட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் இரண்டு. காலையில் கட்ரா நகரிலிருந்து ஹெலிகாப்டர் மூலமாக பன்னெண்டு நிமிடம் பயணம் செய்து வைஷ்ணவி தேவி மலையின் மீது சென்று சஞ்சய் காட் ஹெலிகாப்டர் தளத்தை சென்றடைகிறோம். சஞ்சய் காட் ஹெலிகாப்டர் தளத்திலிருந்து அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லாக்கு மூலம் இரண்டு கிலோமீட்டர் பயணம் செய்து வைஷ்ணவி தேவி ஆலயத்தை சென்றடைகிறோம். ஐம்பத்தி ஓரு சக்தி பீடங்களில் ஒன்றாகவும் பார்வதி தேவியின் புருவங்கள் விழுந்த இடமாகவும் மூலஸ்தானத்தில் மூன்று பிண்டிகளாக உள்ள மகா சரஸ்வதி, மகாலட்சுமி மற்றும் மகா காளி தெய்வங்களை தரிசனம் செய்கிறோம். வைஷ்ணவி தேவி ஆலயத்தை தரிசனம் செய்த பின் மீண்டும் குதிரை அல்லது பல்லாக்கு மூலம் இரண்டு கிலோமீட்டர் பயணம் செய்து சஞ்சய் காட் ஹெலிகாப்டர் தளத்தை சென்றடைகிறோம். சஞ்சய் காட் ஹெலிகாப்டர் தளத்தில் இருந்து ஹெலிகாப்டர் மூலமாக பன்னெண்டு நிமிடம் பயணம் செய்து கட்ரா நகரினை வந்தடைகிறோம். கட்ரா நகரில் உள்ள பெஸ்ட் வெஸ்டர்ன் ஹோட்டலில் அன்றிரவு தங்குகிறோம். பயண நாள் மூன்று. காலையில் கட்ரா நகரில் இருந்து இனோவா கார் மூலம் புறப்பட்டு ரன்சு கிராமத்தை வந்தடைகிறோம். ரன்சு கிராமத்தில் இருந்து அவரவர் சொந்த செலவில் குதிரை அல்லது பல்லாக்கு மூலமாக மூணரை கிலோமீட்டர் பயணம் செய்து சிவகோரி குகையை சென்றடைகிறோம். சிவகோரி குகையில் உள்ள பாறை இடுக்குகளில் தவழ்ந்து சென்று சுயம்பு சிவலிங்கத்தினை தரிசனம் செய்து பின்னர் அருகில் உள்ள மற்ற தெய்வங்களை தரிசனம் செய்கிறோம். மீண்டும் சிவகோரி குகையிலிருந்து மூணரை கிலோமீட்டர் பயணம் செய்து ரன்சு கிராமத்தை வந்தடைந்து அங்கிருந்து கட்ரா வரும் வழியில் உள்ள சிகர் பாபா வாட்டர்ஃபால்ஸை கண்டுகளிக்கிறோம்.
பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு கட்ரா வரும் வழியில் உள்ள நவதேவி மாதா ஆலயத்தினை குகைக்குள் சென்று தரிசனம் செய்கிறோம். பின்னர் அருகில் உள்ள பாபா அகர்ஜித்தோ ஆலயத்தினையும் தரிசனம் செய்கிறோம். பின்னர் இங்கிருந்து புறப்பட்டு கட்ரா நகரினை வந்தடைந்து கட்ரா நகரில் உள்ள பெஸ்ட் வெஸ்டர்ன் நட்சத்திர ஓட்டலில் இரவு தங்குகிறோம். பயண நாள் நான்கு. காலையில் கட்ரா நகரில் இருந்து கார் மூலம் புறப்பட்டு ஜம்மு நகரினை சென்றடைகிறோம். ஜம்மு நகரில் திருப்பதி தேவஸ்தானத்தால் புதிதாக கட்டப்பட்டுள்ள திருப்பதி பாலாஜி ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் அருகில் உள்ள புகழ்பெற்ற பீர்கோ குகையில் சிவபெருமானை தரிசனம் செய்கிறோம். பின்னர் ஜம்முவில் உள்ள புகழ்பெற்ற ரகுநாத் ஆலயத்திற்கு சென்றடைந்து ரகுநாத் ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். இங்குதான் ஸ்படிகலிங்கம் உள்ளது. மேலும் இங்கு ஒரு கோடிக்கும் மேற்பட்ட லிங்கங்கள் வைக்கப்பட்டுள்ளது. ஜம்மு நகரிலிருந்து கார் மூலம் புறப்பட்டு இந்தியா பாகிஸ்தான் நாடுகளுக்கு இடையே உள்ள இன்டர்நேஷனல் பார்டர் பகுதியான சுச்சட்கர் கிராமத்தினை சென்றடைந்து இந்திய இராணுவத்தின் சிறப்பு அனுமதியை பெற்று இந்தியா பாகிஸ்தான் நாடுகளின் எல்லைப் பகுதியை மிக அருகில் சென்று பார்வையிடுகிறோம். பின்னர் இங்குள்ள பெருமைமிகு பழைய ரகுநாத் ஆலயத்தினை தரிசனம் செய்கிறோம். பின்னர் சுச்சட்கர் கிராமத்தில் இருந்து இனோவா கார் மூலம் பயணம் செய்து ஜம்மு விமான நிலையத்தை வந்தடைகிறோம். ஜம்மு விமான நிலையத்தில் இருந்து மாலை ஐந்து மணி அளவில் விமானம் மூலம் புறப்பட்டு டெல்லி வழியாக சென்னையை இரவு பதினோரு மணி அளவில் வந்தடைந்து வைஷ்ணவி தேவி ஆலயம், சிவகோரி குகை ஆலயம் மற்றும் பல்வேறு ஆலயங்களை தரிசனம் செய்த இனிய பயண நினைவுகளுடன் அவரவர் இல்லம் நோக்கி புறப்படுகிறோம்.